சற்று முன்பு கிடைக்கப்பெற்ற ஒரு அதிமுக்கியமான மற்றும் பரபரப்பான தகவல் ஒன்று மக்களே, காணொலியை வந்து முழுமைக்கும் பாருங்க. அதிமுகவில் வெடித்தது திடீர் மோதல். சீட்டு பங்கீடில் மிகப்பெரிய ஒரு சிக்கலை சந்திக்கும் எடப்பாடி பழனிசாமி. இதை பற்றி தான் இந்த காணொலியில் வந்து பார்க்க போகிறோம். காணொலிக்குள் போவதற்கு முன்பு இது போல அரசியல் சார்ந்த உண்மை நிலவரங்களை நீங்கள் உடனுக்குடனே தெரிஞ்சுக்கணும்னு நினச்சிங்கன்னா நம்முடைய சேனலை மறக்காமல் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் பட்டனை ஆலில் செட் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நம்ம போடுற ஒவ்வொரு அப்டேட்டும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போயிடலாம். அதாவது அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தை பொறுத்த வரைக்கும் தற்பொழுது இந்த சட்டசபை தேர்தலில் வென்று தமிழகத்தில் ஆட்சி அமைக்க வேண்டும் அப்படின்றத எடப்பாடி பழனிசாமி உறுதியாக இருந்துட்டு வர்றாரு. அது மட்டும் இல்லாமல் எடப்பாடி மீது ஏகப்பட்ட விமர்சனம். அதாவது அவர் வந்து கட்சி பொறுப்பேற்றதுக்கு பிறகு நடந்த சட்டசபை தேர்தல் ஆகட்டும், லோக்சபா தேர்தல் ஆகட்டும், இடைத்தேர்தல் ஆகட்டும், நாடாளுமன்ற தேர்தல் ஆகட்டும், மொத்தத்திலையும் பார்த்தா படுந்தோல்வியை மட்டும்தான் சந்தித்திருக்கிறாரு. அது மட்டும் இல்லாமல் அம்மா பாஜகவுடன் கூட்டணி வகுக்க மாட்டேன் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. இப்போ தற்பொழுது பாஜகவுடன் கூட்டணியில் செயல்பட்டு கொண்டிருக்கிறார் அப்படின்னு சொல்லிட்டு ஏகப்பட்ட விமர்சனம். இந்த விமர்சனங்கள்லாம் ஒரு முடிவுக்கு கொண்டு வர வேண்டும் என்றால் கூட்டணியை வலுப்படுத்தி இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலில் வென்றால் மட்டுமே அதுக்கு முடியும். ஆனால் இதுலேயும் ஒரு சிக்கல் இருக்குது. குறிப்பாக வந்து அதிமுக இருநூத்தி முப்பத்தி நாலு சட்டமன்ற தொகுதியில நூத்தி எழுபது சட்டமன்ற தொகுதியில போட்டியிடுவதாக இருக்கிறாங்க. இந்த சீட்டை யாருக்கெல்லாம் கொடுப்பாங்க? ஏற்கனவே இருக்கக்கூடிய பழைய முன்னாள் அமைச்சர்களுக்கு கொடுப்பாங்களா, இல்ல புதிய நபர்களை வந்து கொண்டு வர வேண்டும் அப்படின்னு சொல்லிட்டு எடப்பாடி பழனிசாமி புதிய திட்டத்தை வகுத்து வைத்திருக்கிறார், அவருக்கு கொடுக்க போறாங்களா? இதனால பார்த்தீங்கன்னா கட்சியில மிகப்பெரிய ஒரு குளறுபடியும் குழப்பங்களும் ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் இருக்கு. இதனால கட்சியிலிருந்து நிறைய பேர் வந்து இப்பவே பார்த்தீங்கன்னா எனக்கு சீட்டு கொடுங்கள், எனக்கு இந்த மா தொகுதியில வேண்டும், இந்த மாவட்டத்தில் வேண்டும் அப்படின்னு சொல்லிட்டு கேட்டிருப்பதாகவும், இதனால பார்த்தீங்கன்னா எடப்பாடி பழனிசாமி ஒரு மிகப்பெரிய ஒரு நெருக்கடியும் மற்றும் சிக்கலையும் சந்தித்து வருவதாக தற்பொழுது தகவலானது கிடைக்கப்பட்டிருக்கு. அதாவது குறிப்பாக தேர்தல் சமயத்தில் ஒருவர் வேறு ஒரு கட்சிக்கு சென்றால் அது கண்டிப்பாக நல்லா இருக்காது. அதனால பார்த்தீங்கன்னா கட்சியில் இவர்களுக்கு பதவி இருந்தால் மட்டுமே கட்சியில் இருப்பதற்கான வாய்ப்பு இருக்கு. பதவி இல்லாத இடத்தில் நமக்கு என்ன வேலை அப்படின்னு சொல்லிட்டு நடையை கட்டுவதற்கான வாய்ப்பு இருக்கு. அதனால பார்த்தீங்கன்னா எந்தெந்த முன்னாள் அமைச்சர்களுக்கு சீட்டு கொடுக்க போறாங்க, எந்தெந்த முன்னாள் அமைச்சரை விட போறாங்க அப்படின்னு சொல்லிட்டு நம்ம பொறுத்திருந்து பார்ப்போம். லிஸ்ட் வந்ததுக்கு அப்புறம் தெரிஞ்சுவிடும் யாருக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா சீட்டு இருக்கு, யாருக்கெல்லாம் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா முன்னாள் அமைச்சருடைய நிலைப்பாடு என்னவாக இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம பொறுத்திருந்து பார்ப்போம். அதாவது இந்த தேர்தல் சமயத்தில் மீண்டும் கட்சியில் உட்கட்சி விவகாரம் எடுத்தால் என்றால் மிகப்பெரிய ஒரு சிக்கல் வந்து எடப்பாடி பழனிசாமிக்கு வருவதற்கான வாய்ப்பு இருக்கு. கட்சி மாறுவதற்கான வாய்ப்பும் இருக்கு. அதனால பார்த்தீங்கன்னா அனைத்தையும் நம்ம பொறுத்திருந்தான் பார்க்க வேண்டும். இது போல சுவாரஸ்யமான அரசியல் உண்மை நிலவரங்களை நீங்கள் உடனுக்குடனே தெரிஞ்சுக்கணும்னு நினைச்சீங்கன்னா நம்முடைய சேனலை மறக்காம வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் பட்டனை ஆலில் செட் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நம்ம போடுற ஒவ்வொரு அப்டேட்டும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். நன்றி மக்களே, அடுத்தடுத்த வீடியோவில் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.